அப்படி பொருளாதாரம் பொழப்பு எனக்கு ஓட்டி கொடுக்கணும் ஒன்று, அதில் தடைகள் ஏற்பட்டு போகுது ரெண்டு, அப்படி நான் பெத்தெடுத்த வாரிசுக்கு நீதி வேணும்னு கேட்டது மூணு, அப்படி என் வீட்டுக்கு விளக்கேற்ற வந்த பேத்திக்கு வாக்கு வல்லமை என்று சகலமாக இருக்கணும்னு கேட்டவன் அப்படி ஏன் புள்ள அவனுக்கு நீதி. மீதி பேர் உட்கார்றப்போ
இந்தா அதை மட்டும் எடு, தண்ணி ஊற்றணும். அங்கிட்டு இருந்து எடு.
நான் பேராண்டி
மேலே அவுத்து விட்டு
அப்படி அப்படி நான் கொடுத்த நீதியில் எந்த சோட சோரமும் நான் என்றும் கொடுத்ததில்லை ஒன்று. சரியா? பொழப்பா அப்படி ஓட்டி கொடுத்துறேன்னு சொன்னேன். அப்படி ஒன்று ஓடுது, ஒன்று இறங்குது. அது அன்று சொன்னதாக தான் இன்று சொன்னதாக தான், கண் திருஷ்டி மட்டுமே காரணம். சரியா? உன்னை சுற்றி இருக்கிறாங்க பாரு பொழப்பு பார்க்குற இடத்துல, அப்படி உன் கூட வந்து போகிறாங்க பாரு பொழப்பு பார்க்குற இடத்துல, அங்கே தான் இன்னைக்கும் கண் திருஷ்டி. சரியா? நான் கொடுத்த கனி நல்லா இருக்கா சோட போச்சா?
நல்லா இருக்கு.
அப்படி ஸ்தாபனத்துக்கு கொடுத்த கனி, கட்டுமனைக்கு கொடுத்த கனி நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கு.
அப்போ உன்னோட சோட சோரம் குறைஞ்சிக்கிட்டு வருதுன்னு அர்த்தம். அப்படி என்னோட வைகாசி மாதம் பிறந்ததுலேருந்து படிப்படியாக உனக்கு பொருளாதாரத்தை ஓட்டி கொடுத்துருவேன்டாப்பா, சத்தியண்டாப்பா. இனி என் புள்ள வாயில இருந்து என் வாசலுக்கு வந்து எனக்கு பொருளாதார தடங்களாக நிற்குதுங்கிற சொல்லு வராத நீதியை இன்னிலிருந்து பாட்டை கொடுத்துறேன், அதுவும் சத்தியம். அதே போல் நீ பெத்தெடுத்த வாரிசுக்கு நீதி கேட்ட, அதுக்கு என்னோட வைகாசி மாசத்துல விடை கொடுத்துருவேன், சத்தியம். அதுக்கு தேவையான பொருளாதாரத்தையும் தேடி கொடுத்துருவேன். அது இன்னையிலிருந்து ஈரேழு 14 நாளைக்குள்ள வாங்கி கொடுத்துருவேன். முயற்சி ஒண்ணுது, முடிவு பாட்டனுது. எப்பவும் பாட்டை துணையா வருவேன், கூடவே இருக்கேன், இருப்பேன். சரியா?
சரி பாட்டி.
அப்படி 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 ஒரு ஸ்தாபனத்தை சுற்றி பார்த்தேன். அன்று இருந்ததை இன்று நான் கட்டுமறிச்சு கொடுத்துருக்கேன், நல்லா இருக்கு. அப்படி கொஞ்சம் கால நேரம் அப்படி அப்படி உலகியல் கால நேரம் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்துச்சு. சரியா? வர வைகாசியிலிருந்து உன்னோட பொழப்பை ஓட்டி கொடுத்துட்றேன், தங்கு தடையின்றி ஓட்டி கொடுத்துட்றேன், பொருளாதாரம் கையை கடிக்காத வகையில் செஞ்சு கொடுத்துட்றேன். அப்படி அப்படி காணிக்கை எடுத்து வைக்க சொன்னேன் தினமும். இந்த காணிக்கையில் அப்படி 21 ரூபா, புரியுதா? என் வாசல்ல செலுத்திடு, புரியுதா? செலுத்திட்டு மிச்ச காணிக்கைய என் கை கொண்டா. நீ கேட்டியே என்னோட சித்ரா பௌர்ணமி வெட்ட வெளிச்ச நாள், அந்த நீதி கொடுக்க போறேன். போ பேத்தி. அப்படி அப்படி உன் தாய, உன் அங்கம் தொட்டு பேசுற தாய கையெடுத்து வணங்கி வர்றியா? வந்து பேசுறாள்ல, அதுல எந்த சோட சோரமும் இல்லாம நான் வச்சிருக்கேன் தெரியுமா? உன் வீட்டுக்குள்ள வந்து உன் பூஜையில அமர்ந்திருக்கா தெரியுமா? அப்படி கூப்பிட்ட லட்சம் 3.75 நிலையில அன்று தடையா இருந்தது இன்று தடை இல்லாம செஞ்சு வச்சிருக்கேன் தெரியுமா? அப்படி உன் வாசலுக்கு மேல்மலையனூருக்கு போயிட்டு வர சொன்னேன். அந்த நாள்ல இருந்து சகலமுமா உன் வீட்டுக்குள்ளே வந்து நான் பேசுகிறேன் தெரியுமா? அப்படி நல்லது கெட்டதுக்கு போகும் வழி வரும் வழியில் அப்படி கூப்பிட்டு அழைச்ச 3.75 நாளைக்கு நிலவாசல்ல இருந்து பேசுனேன். அப்படி சத்தம் அன்னைக்கு நின்று போயிருக்குன்னு கேட்டேன், அதையும் நான் திருப்பி கொண்டு வந்துட்டேன் தெரியுமா? அப்படி சகலமுமா என் பேராண்டிகளுக்கும் என் பேத்திக்கும் என் பேர பிள்ளைக்கு கேட்ட வரத்தை நான் கொடுத்து வந்துக்கிட்டு இருக்கேன்.
கவர்லேருந்து எடுத்துக்கங்க.
அப்படி இந்த என்னோட வெட்ட வெளிச்ச நாள்ல இருந்து சரிடா பேராண்டி, என் புள்ள கேட்ட பொருளாதாரத்தை நிறபூட்டா நான் கொடுத்துட்றேன்.
சரி
அதே போல் பொழப்பு பொருளாதாரத்தையும் ஓட்டி கொடுத்துருவேன். சரியா?
சரி பாட்டா.
அப்படி எந்த இடத்துலையும் தடைகள் தடங்கல்கள் இருக்காது. நீ பார்க்குற பொழப்புல இனிமேல் முன்ன வச்ச காலை பின்ன வைக்காம போய்கிட்டே இரு.
சரி பாட்டா.
எவன் நல்லவன் எவன் கெட்டவங்கிறத உணர்த்திடுவேன். முழுசா நான் உன் அங்கத்தில் இருக்கேன். நீ என்னை எத்தனையோ முறை சோதிச்சு பார்த்துட்ட. நான் எல்லா நேரத்துலையும் முன்ன வந்து நின்று நான் என் பிள்ளைக்கு நான் காவாந்து பண்ணி காட்சியும் கொடுத்து உன் கட்டுமுனைக்குள்ளே நான் வந்துட்டேன் தெரியுமா?
சரி பாட்டா.
அதே போல் எக்காலத்திலையும் முக்கால சத்தியமா நீ முன்ன வச்ச காலை பின்ன வைக்காம வழிமுறையோடு போகும் பட்சத்தில் பொருளாதாரம் மட்டும் இல்லை, நீ கேட்ட வர அனைத்தையும் இதுவே போல அள்ளி கொடுப்பண்டாப்பா. சத்தியண்டாப்பா. இந்திராப்பா வெற்றி மாலை கையா இந்தா கனி. வேற என்ன வேணும்? அப்படின்னு பெத்தெடுத்த வாரிசுகளுக்கு விடை கொடுத்துட்டேன். சரியா?
பெத்தெடுத்த புள்ள ஒரு வண்டி வாங்கியிருக்கு.
சந்தோஷம்.
அது உன் கையால்.
இதை எந்த ஒரு பழுதும் இல்லாமல் எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் அப்படி ஒட்டிக்கு ரெட்டியாக பெருக்கி கொடுப்பண்டாப்பா. சரியா?
சரி போதும்.
போதுமா? அப்படி அப்படி அப்படி. இது வாகனத்துக்கு புரியுதா?
சரி பாட்டா.
கனி வாகனத்தில் வச்சுக்க.
சரி
உன் வீட்டில் இருக்க கனி வீட்டில் இருக்கட்டும், அப்படி உன் கட்டுமனையில் இருக்கிறது இருக்கட்டும்.
சரி பாட்டா.
பேச்சுவார்த்தை ஆரம்பிக்க சொல்லிட்டேன் உன் வாரிசுக்கு.
சரி பாட்டா.
சரியா? அது போல் நிற்காம உன் பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கலாம்.
சரி பாட்டா.
புரியுதா?
சரி பாட்டா.
தண்ணி. இந்த ஒரு நிமிஷம், இதை
வேற என்ன வேணும்?
இது போதும் பாட்டா.
இப்போ தண்ணி கொடுப்பா கை.
வேற என்ன பற்றி வேணும்?
அந்த ஆஃபீஸு வந்து இடம் மாற்றலாம்னு சொல்லி கேட்டேன் பாட்டா.
அப்படி என்னோட வைகாசியில் வளர்பிறையில மாற்றிக்கலாம்.
வைகாசியில் மாற்றிக்கலாம்.
அப்படி இடம் காட்டு, அதுக்கு தேவையான பொருளாதாரத்தை பாட்டன் கொடுத்துட்டா மாற்றிக்கிறியா?
சரி சரி மாற்றிக்கிறேன் பாட்டா.
மாத்துறதுக்கு முன்னாடி என் வாசலுக்கு ஒரு முறை வந்துட்டு போயிடுவேன்.
கண்டிப்பாக பாட்டா.
அதுக்கான கால அவகாசம் கொடுப்பேன்.
சரி பாட்டா.
அப்படி அதுக்கான கனியை கொடுப்பேன். அப்படி அங்கம்மா நானும் வருவேன்னு சொல்லுவேன்.
சரி பாட்டா.
அப்படி அடுத்த ஸ்தாபனம் நீ மாறி உட்காரத்துக்கு நீதி கொடுப்பேன். அந்த ஸ்தாபனத்தில் மாறி உட்கார்ந்த மறுகணத்துல இருந்து நீ கேட்ட வரத்தையில தான் கொடுப்பேன்.
சரி பாட்டா.
சத்தியம். சரியா? என்றும் துணை இருப்பேன் என் பிள்ளைகளோட.
சரி பாட்டா.
சகல ஐஸ்வர்யங்களோட நல்லா இருங்க. சரியா?
சரி பாட்டா.
அப்படி பெத்தெடுத்த வாரிசுக்கு நீதி கொடுத்துட்டேன்டா, விடை கொடுத்துட்டேன்.
சரி பாட்டா.
அப்படி என் வாசல்ல
ம்.
வரமாட்டான்.
போ.
கண்டிப்பாக.
நான் மீண்டும் உனக்கு ஞாபகப்படுத்த விரும்பலை. நான் சொன்னதை நிறைவேற்றி கொடுத்துட்டு நான் ஏறி நிற்கிறதுக்கு உன்கிட்ட வாங்கிக்கிறேன்.
கண்டிப்பாக. கண்டிப்பாக மாட்டேன்.
அடுத்த நீதி.
தண்ணி.